பித்தம் இருக்கிறவங்க எந்தெந்த காய்கறிகளை சாப்பாட்டில் நிறைய சேர்த்துக்கலாம், எந்தெந்த காய்கறிகளை சாப்பாட்டில் இருந்து தவிர்க்கலாங்கிறத பற்றி இந்த தொகுப்பில் தெரிஞ்சுக்கலாம். சேர்க்க வேண்டிய காய்கறிகளை பற்றி முதல்ல தெரிஞ்சுப்போம். வெள்ளரிக்காய், பூசணிக்காய், சுரைக்காய், பாகற்காய் ரொம்ப கம்மியான அளவில், காலிஃப்ளவர், முட்டைக்கோஸ், செலரி, கொத்தமல்லி, பட்டாணி, சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, உருளைக்கிழங்கு, காளான், கேரட்டும் மிக குறைந்த அளவில் சாப்பிடணும். பச்சை பீன்ஸ், கீரை வகைகள் கீரை வகைகளும் மிக குறைந்த அளவில் சேர்த்துக்கலாம். தவிர்க்க வேண்டிய உணவுகள்னு சில இருக்குது. அதாவது கத்திரிக்காய், தக்காளி, மிளகாய் மிளகாய் அனைத்து வகையான மிளகாயையும் தவிர்க்கணும். இல்லைன்னா ரொம்ப ரொம்ப குறைவாக சாப்பிடணும். வெங்காயம், பூண்டு, முள்ளங்கி, பீட்ரூட் பீட்ரூட்டெல்லாம் அதிக அளவில் குறைச்சி விடணும். கீரை வகைகள் அதுவும் அதிக அளவில், குறிப்பாக புளிப்புத்தன்மை உள்ள கீரைகளை வந்து சாப்பிடவே கூடாது. இதெல்லாம் நம்ம உடம்புல பித்தத்தோட அளவு அதிகமாக இருக்கும்போது தவிர்க்க வேண்டியது.